அடுத்ததாக M Saravanan 3005 அப்படிங்கிற ஐடியிலேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சார், SWP மெத்தடில் 10 லட்ச ரூபா டைரக்ட் பிளான் முறையில் Groww app or coin app மூலம் போட முடியுமா, அல்லது அது மூலம் மட்டுமே போட முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. சரி, நீங்கள் வந்து ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இப்போ SWPயில் வந்து நீங்கள் 10 லட்ச ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, SWPயில் வந்து என்னென்னா நம்ம ஒரு பணத்தை போட்டிருக்கோம். SWP எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா, நான் ஒரு 10 லட்ச ரூபா போட்டிருக்கேன், எனக்கு அந்த 10 லட்ச ரூபாலேருந்து மாதம் மாதம் எனக்கு ஒரு மணி வேணும், என்னுடைய கேஷ் ஃப்ளோக்காக தான் ஒருத்தர் வந்து SWP அப்படிங்கிற ஆப்ஷனையே சூஸ் பண்ணுறாங்க. இப்போ 10 லட்ச ரூபா வந்து அவர் போடுறதுன்னு டிசைட் பண்ணிட்டாங்கன்னா, அவர் வந்து காயினில் போட்டாலும் சரி க்ரோவில் போட்டாலும் சரி அதை பற்றி ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் அவருக்கு வந்து எவ்வளவு தேவை அப்படிங்கிறத வந்து யார் வந்து அவருக்கு கைட் பண்ணுவா? இப்போ 10 லட்சம் போட்டிங்கன்னா மேக்ஸிமம் நீங்கள் 10,000 ரூபாய்க்கு மேலே எடுக்கக்கூடாது. அவர் 10 லட்சம் போட்டுட்டு 20,000 25,000 ரூபா எடுத்தார் அப்படின்னதுன்னா அந்த பிரின்சிபல் வந்து அடி வாங்கும். நம்பர் 1. நம்பர் 2 வந்து SWPக்கான ஃபண்டுடைய தேர்வு யார் பண்ணுவாங்க? நீங்கள் க்ரோ ஆப்போ அல்லது வந்து காயின் ஆப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, they are a facilitator, they are providing a platform for a easy எக்ஸிக்யூஷனுக்கு அவங்க பிளான் பண்ணுறாங்க. ஆனால் அங்கே வந்து நம்ம தான் வந்து அந்த ஃபண்டை வந்து சூஸ் பண்ணணும். அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ப்ராபப்ளி இந்த இதுக்கெல்லாம் இந்த rating last 1 year return எவ்வளோ, 2 இயர்ஸ் ரிட்டர்ன் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் சொல்லுவாங்களே வழியே அவங்க வந்து கைட் பண்ண மாட்டாங்க. இதில் போடு அதில் போடு அப்படிங்கிறது பண்ண மாட்டாங்க. அப்போ நமக்கு வந்து ஒரு ப்ரொஃபஷனலுடைய அட்வைஸ் இருந்ததுன்னா, சார் என்கிட்ட 10 லட்ச ரூபா இருக்குது, எனக்கு வந்து நான் மினிமம் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் எடுக்க மாட்டேன், எனக்கு இவ்வளோ ரூபா வேணும், இவ்வளோ ரூபா பாசிபிளா அப்படிங்கிற மாதிரியான இந்த கைடன்ஸ் தான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அது வந்து க்ரோவிலையோ காயின்லேயோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால் அதில் போடலாமான்னா டெஃபினட்டாக போடலாம். பட் அந்த செலெக்ஷன் வந்து உங்களுடைய செலெக்ஷனாக இருக்கணும். அடுத்ததாக மிஸ்டர் JK Vlogs official அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. சார், nifty 50 இண்டெக்ஸில் டெய்லி SIP பெஸ்ட்டா இல்லை மந்த்லி SIP பெஸ்ட்டா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து என்னென்னா, daily SI first of all Nifty index, nifty 50 index அப்படிங்கிறது வந்து it is a index fund or passive fund அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன் வந்து ரொம்ப கம்மி. ஏன் அப்படின்னதுன்னா, ஒரு இண்டெக்ஸோடைய காம்போசிஷன், அதில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸை வந்து ஒன்ஸ் இன் 6 மந்த்ஸு தான் ஜென்ரலாக சேஞ்ச் பண்ணுவாங்க. அன்லெஸ் அதர்வைஸ் அந்த ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்ஸ் இந்த இண்டெக்ஸில் வந்து ஏதாவது ஒரு பேட் நியூஸ் இருந்ததுன்னா மாற்றுவாங்களே ஒழிய, அல்லது 6 மாதம், இந்த 6 மாதத்தில் ஒரு ஸ்டாக்ஸ் மேலே போகும், ஒரு ஸ்டாக்ஸ் கீழே போகும், எப்படி இருந்தாலும் அந்த ஸ்டாக்ஸில் வந்து மணி வந்து இன்வெஸ்ட் பண்ணி தான் இருக்கும். ஸோ என்னுடைய சஜஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னதுன்னா, நீங்கள் வந்து இண்டெக்ஸ் ஃபண்டை தவிர்க்கிறது வந்து பெட்டர். இப்போ டெய்லி SIP போடுறீங்களா மந்த்லி SIPனா this is nothing but average. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து டெய்லி 100 100 ரூபா போடுறீங்க அப்படின்னதுன்னா 30 நாளைக்கு வந்து 3000 போடுவீங்க. அதுக்கு வந்து ஒன் டைமாக வந்து மந்த்லி போடலாம். இப்போ இந்த 100 100 ரூபா போடும்போது என்ன ஆகுது அப்படின்னதுன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ என்ட்ரி வரும். 100 100 100ன்னு அத்தனை என்ட்ரி வரும். உங்களுடைய மியூச்சுவல் ஃபண்டுடைய ஸ்டேட்மெண்ட் ஆஃப் அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வரும். இந்த 100 100 ரூபா போட்டு அப்படி வந்து பெருசாக நீங்கள் வந்து அதில் கெயின் பண்ண முடியாது. ஸோ பெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி SIP அதுதான் வந்து பாப்புலராக இருக்குது. மந்த்லி ஒன்ஸ் அப்படிங்கிறது வந்து it's a better. R நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னதுன்னா, ஒரு 4 ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு 20,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்கன்னா 5ஆம் தேதி ஒரு வந்து ஒரு 5,000, 10ஆம் தேதி ஒரு 5,000, 15ஆம் தேதி ஒரு 5,000, 20ஆம் தேதி ஒரு 5,000. ஸோ that என்ன ஆச்சு அப்படின்னதுன்னா எவ்ரி வீக் வந்து உங்களுடைய பேங்க்லேருந்து 5,000 போகிறது அப்படிங்கும்போது ரிலேட்டிவ்லி கொஞ்சம் பெட்டராக இருக்கும். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஒர்க் மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிறதுல வந்து அவங்க ஒரு டேட்டா ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தோன்னா irrespective of your SIP date returns are one and the same அப்படின்னு இருக்காங்க. இதெல்லாம் வந்து just it's a feel good factor. இல்லை நான் மாதம் மாதம் டெய்லி போட்டேன்னா எனக்கு கொஞ்சம் கூட கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஃபீல் குட் ஃபேக்டர். பட் என்னுடைய சஜஷன் வந்து பார்த்தீங்கன்னா you choose one date or probably multiple date in a month. அது வந்து that will be better than doing it in a everyday SIP. அடுத்ததாக மணிகண்டன் 0A090 அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஒரு கொஷின் கேட்டிருக்காரு. Which SIP best for long term with high profit? So இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து எந்த SIP பெஸ்ட் அப்படிங்கிறதுக்கான ஆன்சர் வந்து கிடையவே கிடையாது. ஸோ இன்றைக்கி வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பர்டிகுலர் ஃபண்டு வந்து பெஸ்ட்டாக இருக்கிறது நாளைக்கு வந்து இது பெஸ்ட்டாக இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால instead of asking best SIP, இப்போ பார்த்தோன்னு வச்சுங்களேன், சே ஃபார் எக்ஸாம்பிள் எந்த ஸ்கூல் பெஸ்ட்டு ஸ்கூல், அல்லது எந்த யூனிவர்சிட்டி பெஸ்ட் யூனிவர்சிட்டி, அல்லது எந்த இடத்துல ஒர்க் பண்ணால் நமக்கு வந்து நல்லது, இந்த மாதிரியான கொஷினுக்கு வந்து மோர் தென் த அந்த இன்ஸ்டியூட்டோ அல்லது நம்ம வேலை பார்க்குற இடத்த விட நம்ம என்ன கான்ட்ரிபியூட் பண்ணுறோம், பெஸ்ட்டு ஃபண்டுங்கிறத விட என்னால் மாதம் மாதம் 5000 ரூபா டிசிப்ளினாக நான் இன்வெஸ்ட் பண்ண முடியும், 10,000 ரூபா டிசிப்ளினாக என்ன பண்ண முடியும், அதுதான் நீங்கள் வந்து சொல்லணுமே ஒழிய இது பெஸ்ட்டாக அது பெஸ்ட்டாக அப்படின்னதுனா எதுவுமே பெஸ்ட்டுங்கிற மாதிரி யாருனாலையும் சொல்ல முடியாது. இப்போ யாராவது ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா just they are satisfying your ego or your நீட்ஸை ஒழிய பெஸ்ட்டு ஃபண்டுங்கிறது ஒன்றுமே கிடையாது. இது காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஒரு முகவர்களை அணுகி நீங்கள் வந்து ஒரு ப்ரொஃபஷனலோடு போகும்போது அவர் என்ன பண்ணுறாருனா இந்த வேலையை பார்க்குறாரு. அவர் என்ன பண்ணுறாருனா இன்றைக்கி என்ன ஒரு பெஸ்ட்டு பர்ஃபார்மிங் ஃபண்ட்ஸோ அதில் வந்து அவர் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. சப்போஸ் அந்த ஃபண்டு சரியாக பர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னதுனா அந்த ஃபண்ட்லேருந்து இன்னொரு ஃபண்டுக்கு அவரே மூவ் பண்ணுறதுக்கான சஜஷன் பண்ணுறாரு. So instead of asking best fund அப்படிங்கிறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஒரு யாராவது ஒரு ப்ரொஃபஷனல் மூலமாக பண்ணும்போது டெஃபினட்டாக ஓவரால் ரிட்டர்ன் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக வரதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.